ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான உணவு, அதோட ஒரு சில கிச்சன் டிப்ஸு சொல்ல போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க. இன்றைக்கி ரெண்டு விதமான பிரேக்ஃபாஸ்ட்டும் அதோட கிச்சன் டிப்ஸும் பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நாம் வந்து சப்பாத்திக்கு மேல் மாவாக வந்து கோதுமை மாவை தான் போட்டு திரட்டுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அரிசி மாவு போட்டு இந்த சப்பாத்தியை திரட்ட போகிறோம். அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது நம்ம கோதுமை மாவு கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சிட்டா கூட இந்த அரிசி மாவில் டிப் பண்ணி நம்ம திரட்டும் போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். நான் திரட்டுறேன் பாருங்கள். அதோட இது மாதிரி ஒரு பவுலில் நீங்கள் மாவை வச்சுக்கிட்டு இந்த பால்ஸ் எல்லாம் திரட்டினீங்கன்னா அந்த மாவு கொஞ்சம் கூட கீழே செதறாமல் இருக்கும். நீங்கள் பிளேட்டில் வச்சுக்கிட்டு இந்த கோதுமை மாவை வந்து டிப் பண்ணி திரட்டினீங்கன்னா கீழே எல்லாமே மாவு செதறும். இது மாதிரி ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு சப்பாத்தியை திரட்டி பாருங்கள், கொஞ்சம் கூட சிந்தவே சிந்தாது. அதோட சப்பாத்தியமும் இது மாதிரி நல்லா பெரிய சைஸாக திரட்டிக்கோங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதுவும் டிஃபன் பாக்ஸு கொடுத்து அனுப்புனீங்கன்னா இது மாதிரி ஷேப் பண்ணி நீங்கள் கட் பண்ணி கொடுங்க. சூப்பராகவே விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய பெரிய ரவுண்டாக நம்ம திரட்டி நான் இன்றைக்கி பூரிக்கு கிழங்கு தான் செய்ய போகிறேன். பூரி கிழங்குக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு, 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டேன். அதோட ஒரு 7-8 பச்சை மிளகாய் காரத்துக்காக கொஞ்சம் இஞ்சியும் அதோட 6 பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சேன். பூரி கிழங்குக்கு அதிகமாக வெங்காயம் சேர்த்தா தான் நமக்கு கிழங்கு நிறமாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் நல்லா பாதி அளவுக்கு வதக்கின பிறகு தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி ரொம்பவும் வதங்க தேவையில்லை. அதோட இப்போ ஒரு மேஜிக் பொடியை ரெடி பண்ணிடலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இது பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பூரி கிழங்குக்கு கடலை மாவு சேர்த்துப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்து செஞ்சோன்னா இது ஹோட்டல் ஸ்டைல் பூரி கிழங்கு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி போட்டுட்டு பூரி கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு 3 வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை தோல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை நீங்கள் இந்த மாதிரி கையால் மசிச்சு விட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம மசிச்சு போட்டுக்கலாம். அதை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் பூரி கிழங்கு சூப்பராக இருக்கும். ஹோட்டலெல்லாம் பெரிய பெரிய பீஸாகவே மசிச்சு போட்டு வச்சுருப்பாங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு நமக்கு பூரி கிழங்குக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். பூரி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் இது மாதிரி டிசைன் டிசைனாக பூரி போட்டு கொடுத்தோன்னா பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ற குழந்தைங்க கூட வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த டிசைனை பார்க்கும்போதே குழந்தைங்களுக்கு கூட 2 பூரி சாப்பிட்ணுங்கிற மாதிரி இருக்கும். டிஃபன் பாக்ஸு காலியாக தான் வரும். கண்டிப்பாக இது மாதிரி டிசைன் பண்ணி கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அதோட திரட்டி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை அந்த மாதிரி எண்ணெயில் நல்லா மூழ்கிற மாதிரி போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இது மாதிரி அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா உப்பி வரும். நீங்கள் போட்ட வேகத்துக்கு திருப்பினீங்கன்னா தான் உப்பி வராது. அதோட நீங்கள் போட்டுட்டு அப்படியே விட்டுட்டாலும் உப்பி வராது. ஏன்னா வந்து பாதி அளவுக்கு தான் அந்த எண்ணெயில் மூழ்கி இருக்கும். மேலெல்லாம் வந்து மாவாகவே இருக்கும். கொஞ்சம் அழுத்தமாக நம்ம அழுத்தும் போது தான் அந்த எண்ணெயில் மூழ்கி பூரியும் நல்லா உப்பலாக வரும். அதை விட இப்போ பூரி கிழங்குக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மிளகுத்தூள் மல்லித்தூளெல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னமுமே வாசனையாகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நிறைய பேர் இதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் சேர்ப்பேன். அதோட இந்த பொட்டுக்கடலை மாவில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். இந்த பக்கம் ரவுண்ட் ஷேப்பில் பூரி போட்டிருக்கேன். போட்ட உடனே நீங்கள் திருப்பி போடாதீங்க. கொஞ்சம் அந்த பூரி கொஞ்சம் வெந்த பிறகு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. பாருங்கள், பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரிமாறத்துக்கு எடுத்து வச்சிடலாம். டிஃபன் பாக்ஸ்லேயும் எடுத்து வச்சிடலாம். பூரி கிழங்கு டிப்ஸும் இந்த பூரி டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லன்ச் பாக்ஸு கொடுக்குற பூரியை நீங்கள் வந்து பெருசு பெருசாக திரட்டாமல் குட்டி குட்டி குட்டியாக திரட்டி கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கும் ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சிங்கன்னா டைமும் உங்களுக்கு சேவ் ஆகும். அதோட லன்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கறதுக்கும் அந்த இடமும் நல்லா வந்து நெருக்கடி இல்லாமலும் இருக்கும். அதோட சப்பாத்தி மாவு மீந்துருச்சுன்னா இந்த மாதிரி பவுலில் எடுத்து வைப்பீங்க. பவுலில் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பவுலில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாவை எடுத்து வைங்க. மாவை எடுத்து வைக்கும்போது மாவுக்கு மேலேயும் எண்ணெயை தடவிக்கோங்க. அதோட இந்த டிப்ஸும் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி மாவு 2 நாளாக சாஃப்டாகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தாலே கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலும் சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் செஞ்சு பாருங்கள். ஒரு துணியை நல்லா ஈரம் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாவு மேலே அந்த ஈர துணியை போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் 2-3 நாள் கழித்து எடுத்தாலும் இந்த மாவு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த டிப்ஸு வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பாட்டுக்கும் சரி, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்குமே இந்த டிப்ஸு சூப்பராக இருக்கும். அதாவது காலையில் வச்ச சாதம் ஈவினிங் சாப்பிடும்போதும் சாஃப்டாக இருக்கணும்னா அந்த சாதத்து மேலே இந்த ஈர துணியை போட்டு வச்சுருங்க. சாதம் சூப்பராக இருக்கும். அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் என்னங்கிறது பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டு மட்டும் இல்லை, 3 வேளைக்குமே இந்த உணவை நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியானது. இன்றைக்கி ஒரு சிறுதானிய உணவு தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகுன உடனே நம்ம கொஞ்சமாக வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு அதிகமாக போட்டிங்கனாலே இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். அதோடு நான் வந்து இன்றைக்கி 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி போட்டுக்கலாம். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்புமாவுக்கு எப்போவுமே வந்து ரொம்ப வதக்க தேவையில்லை. அரை பதத்துக்கு நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கினாலே போதும். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட ஒரு 4 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். சாப்பிட்றப்பையும் நமக்கு வந்து சாப்பிட முடியும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சின்ன சின்ன பீஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பீஸாக இருந்தால் தான் தூக்கி எடுத்து போட்டுருவாங்க. அந்த பச்சை மிளகா, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம அந்த உப்புமாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாம அரிசி உப்புமா தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். சாம அரிசியை நான் ஒரு 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டேன். இது மாதிரி ஊற வச்சு செஞ்சால் தான் நல்லா வேகும். அதோட சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியான சிறுதானிய உணவுகள்லாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது நீங்கள் ஊற வச்சுட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ஊற வைக்காமல் செய்யும்போது சீக்கிரமாகவும் வேகாது, வேகாமல் சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இது ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த உப்புமாவுக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் தான் செஞ்சு காட்ட போகிறோம். ஒரு வாணலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அதோட காரத்துக்கு 5-6 மிளகாய் சேர்த்துட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு சின்ன கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 1 இன்ச்சு அளவுக்கு புளி சேர்த்து வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான் வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வேர்க்கடலை சட்னி இந்த சாம அரிசி உப்புமாவுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். தேங்காய், அந்த மிளகாய், பூண்டு இதெல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலையே தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வறுபடும். இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துகிட்டு அந்த தோலோடையே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் போட்டாச்சு. 2 மிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். அதோட கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். உப்புமாவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி ஊற வச்சுட்டு செய்கிற இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் சீக்கிரமாக வெந்துடும். நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சிறுதானிய உணவோடு இந்த வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த சிறுதானிய உணவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆரோக்கிய உணவோ சேர்த்துக்கிட்டே வந்திங்கன்னா நம்ம உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நான் இன்றைக்கி சாம அரிசி உப்புமா, வேர்க்கடலை சட்னி, அதோட பூரி கிழங்கு பூரி இதெல்லாம் செஞ்சு காட்டியிருக்கேன். நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.